வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் கடந்த ஓராண்டாக நாம் பேசி வந்திருக்கிறோம். அதனுடைய நிறைவு பகுதிக்கு இப்போது நாம் வந்துவிட்டோம். கலைஞர் ஒரு நூற்றாண்டு வாழ்வில் 12 வயதில் தொடங்கிய அவருடைய சமூக அரசியல் பயணங்களும் போராட்டங்களும் நிறைவுற்ற ஒரு நாள். அந்த நிறைவுற்ற நாளிலும் தான் அவர் போராட வேண்டியிருந்தது. கலைஞர் உடல்நலம் குன்றி 2008ஆம் ஆண்டில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். காவேரி மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்ட கலைஞரனுடைய உடல்நிலை குறித்து பல்வேறு செய்திகள். ஆனால் மருத்துவமனை உடனுக்குடன் ஒவ்வொரு நாளும் தொண்டர்களுக்கு கலைஞரனுடைய உடல்நிலை குறித்த தகவல்களை வெளியிட்டது. கலைஞரனுடைய புகைப்படங்கள் வெளியிடப்பட்டன. எந்நேரமும் தொண்டர்கள் கலைஞரின் வீட்டின் முன்னால் குவிந்திருந்தார்கள். கலைஞர் மருத்துவமனையில் இருக்கிறார் என்று தெரியும், ஆனால் தொண்டர்கள் அவர் வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்தார்கள். மருத்துவமனை வாசலில், காவேரி மருத்துவமனை வாசலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் எப்போதும் அலைமோதி கொண்டிருந்தது. கலைஞர் விழித்து வருவார், எழுந்து வருவார், மீண்டும் நம்மை வழிநடத்துவார் என்று. தலைவர்கள் முகத்தில் கலக்கம், தொண்டர்கள் முகத்தில் பதட்டம். நாடு முழுக்க தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் கலைஞர் இப்போது எப்படி இருக்கிறார், அவர் எப்போது திரும்பி வருவார், அவர் உடல்நிலை என்பது என்ன என்பதை குறித்து சிந்திக்காத இதயங்களே இல்லை, கேட்காதவர்களே இல்லை. கலைஞனுடைய உடல்நலம் குறித்த ஒவ்வொரு தகவலும் மக்களிடம் வெளிப்படையாக முன்வைத்தன. தமிழ்நாட்டில் அதற்கு முன்பு நாம் பார்த்த சில காட்சிகளைப் போல் இல்லை. கலைஞர் மக்களுக்குரியவர், மக்களுக்கானவர், ஒவ்வொரு வீட்டிற்கும் உரியவர். அவரை பற்றிய எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு என்பதில் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார். அவர் கலைஞரை பற்றிய எல்லா செய்திகளையும் மக்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருந்தார். 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி கலைஞர் அவர்களுடைய உடல்நிலை மோசமான நிலைக்கு சென்றது. வெளியே இடையறாத குரல்கள். அந்த நாட்களில் நீங்கள் காவேரி மருத்துவமனைக்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும், எழுந்து வா தலைவா என்கிற அந்த குரல் இடையறாமல் ஒலித்து கொண்டே இருந்தது. அங்கு காவல்துறையால் தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பெருந்திரளான கூட்டம் எப்போதும் இரவு பகலாக காவேரி மருத்துவமனையின் முன்னால் நின்று கொண்டிருந்தது. நானும் கூட அங்குதான் இருந்தேன். இடையறாத அந்த குரல், எழுந்து வா தலைவா என்ற குரல், அந்த குரல் உண்மையில் ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களிலும் ஒலித்த குரல் அது.
கலைஞரை எழுந்து வர உத்தரவிட்டார்கள் தொண்டர்கள். மீண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டார்கள். இடையில் சில நாட்கள் கலைஞருடைய உடல்நலம் தேறி வருவது போல இருந்தது. அது அந்த குரலினுடைய வலிமை என்று கூட பலரும் அதை கருதினார்கள். தொண்டர்கள் அழைப்பை நிறுத்தவில்லை. எழுந்து வா தலைவா என்ற அந்த குரல் இடையறாமல் ஒலித்த அந்த இரவுகள், அந்த பகல்கள். ஆனால் அந்த குரல் காலத்தினுடைய காதுகளை எட்டவில்லை. 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி காவேரி மருத்துவமனை ஒரு தகவலை வெளியிட்டது. கலைஞர் மறைந்தார் என்கிற அந்த செய்தி. நாடே கண்ணீர் கடலில் ஆழ்ந்தது. எல்லோருடைய வீட்டிலும் தங்கள் வீட்டில் ஒரு துக்கம் நடந்தது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு துயரம் சூழ்ந்தது, இருள் சூழ்ந்தது. கலைஞர் இல்லாத ஒரு தமிழ்நாடு, கலைஞர் இல்லாத ஒரு அரசியல், கலைஞர் இல்லாத ஒரு தமிழ் அடையாளம், அது எப்படி சாத்தியம் என ஒவ்வொரு மனங்களும் கேட்டன. கலைஞர் வீடு திரும்பினார். இது ஒரு சகாப்தத்தின் ஒரு மிகப்பெரிய சாட்சியமாக, உயிரற்ற உடலாக, கண்ணீர் கடலில் மிதந்தபடி அவரை தாங்கிய அந்த கண்ணாடி பேழை மிதந்து அவர் வீட்டிற்கு வந்தது. நாளை கலைஞர் நடத்திய கடைசி போராட்டத்தை பற்றியும் நாம் பேசுவோம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.